வணக்கம், நான் உங்கள் Madurai Pandiya. இன்னைக்கு எழுத்தாளர் கந்தர்வன் அவர்கள் எழுதிய தான் அப்படின்ற சிறுகதையை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன மாதிரி ஒருத்தன் ஒரு பஜாருக்குள்ள சாயங்காலம் நேரமா வண்டியில போயிட்டு இருக்கிறப்ப பாக்குற எல்லாமே கண்ணுக்கு தப்பா தான் தெரியுது. பிளாட்ஃபார்ம்ல நடக்க வேண்டிய யாருமே பிளாட்ஃபார்ம்ல நடக்கல, டிராபிக் ரூல்ஸை யாருமே ஃபாலோ பண்ணல. அதுக்கு இடையில கணேசன்னு தன்னோட நண்பனை தூரத்திலேயே பாத்துறான். அவனை ஒருவேளை நம்ம சந்திச்சோம்னா நம்மளோட அறிவு குறைஞ்சிருமோ, அவன் பெருமை பீத்துவானே, அவனோட சேர்ந்து கொஞ்ச நேரம் டிராவல் பண்ணா கூட நம்மளோட எனர்ஜி போயிருமோன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே வர்றப்ப கணேஷ் வந்து இவனை பாத்துடுறான். கணேஷ் ஒரு வழியா வண்டியில ஏறி அவன் வீட்டுல வாங்கின கலர் டிவி அதை பத்தின பெருமைகள் எல்லாமே வழக்கம் போல இவன் நினைச்ச மாதிரியே பீத்திக்கிட்டே வர்றான். அப்படி போயிட்டு இருக்கிறப்ப வலது பக்கத்துல மாடியில இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தர் தவறி கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அங்க சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாருமே போய் தூக்குறதுக்கு ஓடுறாங்க. இவனும் பதட்டத்தோட வண்டியை சைடு ஸ்டாண்டு போட்டுட்டு வேகமா போய் ஓடி போய் தூக்க போறான். தூக்கி போனா பக்கத்துல ஒரு பெரிய கல் இருக்கு. நல்ல வேளை அந்த கல்லுல இருந்திருந்தா அவர் தலை சிதறி இருக்கும். அந்த அளவுக்கு மேல இருந்து கீழே விழுந்திருந்தாரு. ஆனா அந்த கல்லுல அடிபடாம தலை மட்டும் அடிபட்டு மூச்சு திணறி இருந்திருக்கிறப்ப மேல இருந்து டாக்டர் ஓடியாந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்குறாரு. அப்ப அந்த நேரத்துல நினைக்கிறான், யாருமே அவரை தொட்டு தூக்க மாட்டானுங்களே, எதுவுமே பண்ண மாட்டானுங்களே, நம்ம தான் பண்றோம், என்ன மனிதாபிமானம் உள்ள ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு தாட் கிரியேட் ஆகுது. கணேஷ் வழக்கம் போல சைட்ல போய் தம் அடிக்க போயிடுறான். அங்கேயும் மறுபடியும் கணேசை பத்தி ஒரு செகண்ட் எரிச்சல் ஆயிட்டு சரி நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி மாடிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்து அவனோட ஒய்ஃபோட சேர்ந்து எல்லாரும் தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போறப்ப டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்குறதுக்கு உள்ள போன கேப்ல எதனால அவர் கீழே விழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அவங்க அப்பா, அதாவது அந்த பொண்ணோட அப்பாவுக்கு அங்க ஆபரேஷன் பண்ண வந்ததுனால இவங்க வந்திருக்காங்க. பார்க்க வந்த இடத்துல வெளியில நின்று பேசிட்டு இருக்கப்ப தவறி விழுந்துட்டாரு. அப்ப என்ன பண்றாரு, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு இந்த பையன் கேட்கறான். வீட்டுலதான் காசு இருக்கு, தம்பிட்ட சொன்னா எடுத்து தருவான் அப்படின்னு சொன்ன உடனே இவன் அட்ரஸ் எல்லாம் கேட்டுட்டு ஒரு வேகத்தோட போய் காசு வாங்குறதுக்காக போயிடுறான். காசை வாங்கிட்டு தம்பியும் கூட்டிட்டு வந்துடுறான். அவன் போறப்ப இருந்த கூட்டம் ரிட்டர்ன் வர்றப்ப யாருமே இல்லை. ஏன்னா சுவாரஸ்யம் குறைஞ்சிருக்கும்ல, அவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. ஒண்ணு இருந்தாருன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா செத்து போயிருக்கலாம் அப்படின்றதுதான் மக்களோட எண்ணமா இருக்கும். இது ரெண்டுக்கு நடுவுல இருக்கிறத யாருக்குமே மேல கேட்கறதுக்கு பிடிக்காது. சோ அதனால என்ன பண்றாரு, என்ன மக்கள் என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு மறுபடியும் எரிச்சல் ஆயிட்டு போறாரு. போயிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு டாக்டர்கிட்ட பேசுறாரு. டாக்டர்கிட்ட பேசுறப்ப, சார் இந்த மாதிரி நீங்க அந்த பில்லோட கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாங்க வேணா தஞ்சாவூர் ஜிஹெச் கூட்டிட்டு போறோம், அது கொஞ்சம் பணம் தேவைப்படும். இல்ல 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 இல்ல, இதுக்கு 167 ரூபா ஆச்சு, நீங்க அதுக்குண்டான பில்லை கட்டுங்க, அது தனி இது தனி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாப்ல. வழக்கம் போல என்ன டாக்டர் மக்களை காப்பாத்துற இடத்துல வந்து இப்படி நடந்துக்கிறாரு, நானா இருந்தா அப்படி பண்ணிருப்பனா அப்படின்னு நினைச்சிட்டு தன்னை பத்தி யோசிச்சுக்கிறான். யோசிச்சு முடிச்சோன்னே சரி கவலைப்படாதீங்க வாங்க நம்ம போவோம்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தை அந்த லேடியை விட்டு செட்டில் பண்ண வச்சுட்டு கிளம்புறாங்க. வேமா வந்து டாக்ஸி பிடிக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து டாக்ஸில கேட்கறான், இங்க போவோம் அங்க போவோம்னு. ஒவ்வொரு டாக்ஸிக்காரங்களும் ஒவ்வொரு ரீசன் சொல்றாங்க. அந்த டாக்ஸிக்காரங்களுக்கும் மனிதாபிமானம் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ஒரு டாக்ஸிக்காரனை பிடிச்சிடறான். பிடிக்கிற நேரத்துல கணேஷ் வந்து வேமா கேட்கறான், என்னடா இருக்கா போச்சா அப்படின்னு கேட்கறான். யாரா இவன், எந்த நேரத்துல எதரா கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு கணேசை பார்த்து முறைச்சிட்டு, நான் அவங்க கூட ஜிஹெச் போறேன், நீ வண்டியை கொண்டு போய் வீட்டுல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வண்டியை கொடுத்துட்டு இவனும் அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட தம்பியும் டாக்ஸில ஏறி கிளம்பிடுறான். தஞ்சாவூர் ஜிஹெச்சுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு கேஸே இல்லை, எவ்வளவு கேசஸ் பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப அசால்ட்டா வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இதை பார்த்துட்டு, சார் அவருக்கு ரொம்ப முடியல சார், அவருக்கு தலையில பயங்கரமா அடிபட்டுருக்கு சார் அப்படின்னு. இல்ல சார், ஆபரேஷன் பண்றவங்க இனிமேல் தான் வருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள வார்ட் பாய் வந்து ரொம்ப கேஷுவலா சொல்றாரு. அந்த வார்டு பாய் அப்படிதான் நினைக்கிறான், ஆனா மனிதாபிமானமே இல்ல, ஒருத்தர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, இப்படி பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டு அந்த பொண்ணு ரொம்ப கதறி அழுகுறா. அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நான் இந்த வந்துறேன்னு சொல்லி டாக்ஸிக்காரனே கூப்பிட்டு நம்ம போய் ஒரு 4-5 இடத்துல 4 பேரை பார்க்க வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்றப்ப டாக்ஸிக்காரனுக்கு மிட் நைட்ன்றனால, சார் கொஞ்சம் வேகமா வாங்க சார், இல்லைன்னா என்னை கட் பண்ணி விடுங்க, நான் போய் தூங்குறேன், தூக்கம் வருது சார். ஏப்பா அங்க ஒருத்தருக்கு முடியல, என்னப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி இவனா மனசுக்குள்ள நினைச்சிட்டு சரி இருங்க வேகமா போயிட்டு வந்துடும் சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் எல்லாம் போய் சந்திக்கிறான். 4-5 பேரை சந்திக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வச்சிடறான். இவன் ரிட்டன் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றப்ப அந்த பேஷண்ட்டை சுத்தியும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஆப்ரேஷன் பண்றது அந்த வேலைகளை வேக வேகமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கு ஓரளவு நிம்மதியா இருக்கு, பரவாயில்ல எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல வந்து ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரோட குரூப் வந்து ரத்தம் கிடைக்கல அப்படின்றதுனால இப்ப நீங்க யாராவது ரத்தம் கொடுத்தாலும் அதுக்கு பதிலா அந்த ரத்தத்தை பிளட் பேங்க்ல இருந்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான், ரத்தம் தானே, இதுவரை நான் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்கேன், நான் பண்ணாத ஒரே உதவி இந்த ரத்தம் கொடுக்காதான், இந்தாங்க ரத்தத்தை எடுத்துக்கோங்க, எவ்வளவு நாள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூரி போட சொல்றான். சொல்றப்ப இவன் இந்த பூரி போட கொடுத்துட்டு இருக்கான். அந்த பையன், அந்த பொண்ணோட தம்பி, அவன் வந்து மச்சானுக்கு தானேன்னு சொல்லிட்டு கேஷுவலா பக்கத்துல படுத்து கொடுத்துட்டு இருக்கான். இந்த இது ரத்தம் கொடுத்துட்டு முடிச்சோன்னா இவனுக்கு இந்த ரத்தம் கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப புதுசு. கொடுத்தோன்னா குளுக்கோஸ் கொஞ்சோன்னு கொடுக்குறாங்க, குளுக்கோஸ் தண்ணி. அதை குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றான். ஏன்னா நைட்டு ஃபுல்லா தூங்கல, ஒரு பதட்டம், டிராவல் பண்ணிட்டு வந்த ஒரு அலைச்சல். அதனால என்ன பண்றான்னா ஜிஹெச்சோட வாசலுக்கு வர்றான். ஏதாவது ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பூட்டியிருந்த கடையா பாக்குறான். அப்போ ஒரு கடை வந்து அப்பதான் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, சர்பத் பாட்டில், கலர் பாட்டில், இந்த மாதிரிலாம் எல்லா பாட்டில்ஸையும் எடுத்து வச்சுட்டு கடையை எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அவரை பாக்குறப்ப ஒரு அழுக்கு பனியனோடையும் ஒரு அழுக்கு கைலியோடய இருக்காரு. சாத்துக்குடி இல்ல சார், இந்த இருங்க பையனை விட்டு வாங்கிட்டு வர சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பையன்கிட்ட காசை கொடுத்து வேமா போய் வாங்கிட்டு வர சொல்றான். பையனும் வேகமா ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறான். வாங்கிட்டு வந்தோன்னா இவன் ஜூஸ் போட்டுட்டு இருக்கிறான். போட்டுட்டு அவருக்கு எடுத்து கொடுக்குறான். நல்லா ஜில்லுன்னு போட்டு கொடுக்குறான். அவ்வளவு அலைச்சலா இருந்தவனுக்கு அந்த ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கிறப்ப நல்ல ஒரு ஃபீல் கிடைச்சு ஒரு மாதிரி ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி ஆகிறான். அப்பதான் அவன் பண்ணின அந்த தியாகத்தை வந்து ஃபீல் பண்றான். இவனு கையை மடக்கிறத அப்படியே மெதுவா அப்படி எடுத்து பார்த்து, பரவாயில்ல நம்மளே ரத்தம் கொடுத்துட்டோம், நம்ம எவ்வளவு உன்னதமான மனுஷன், நம்ம எப்படிப்பட்ட ஆளு, நம்ம நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்றோம்ல அப்படின்னு ஒரு பூரிப்போட அப்படி இப்படி பண்ணிட்டு பர்ஸ்ல இருந்து காசு எடுத்து கொடுக்குறான். எவ்வளவு ஆச்சு ஜூஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அந்த கடையில நிக்கிற பையன் வந்து அவ்வளவு நேரம் கவனிக்காதே கரெக்டா அந்த ரத்தம் கொடுத்தவொன்னு ஓட்டுன அந்த பேண்டேட பார்த்துட்டு, ரத்தம் கொடுத்தவன்ட்ட காசு வாங்குறது இல்ல சார் அப்படின்னு சொல்லிடுறான். இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 10-12 மணி நேரமா இவன் பண்ண டிராவல்ல இந்த உலகத்திலேயே இவன் மட்டும்தான் நல்லவன், இவன் மட்டும்தான் உத்தமன், இவன் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டா இருந்தவன் சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தனுக்கு ஒரு ஜூஸ் கடைக்காரன் இவன் பண்ணின எல்லா உதவிக்காகவும் மொத்தமா சேர்த்து ரத்தம் கொடுத்தா நான் காசு வாங்குறது இல்லை சார்னு சொல்லி முடிச்சிட்டான். நான் கூட அப்படிதாங்க. இந்த மாதிரி எழுத்தாளர் கந்தர்வன் எழுதிய எல்லா கதைகளையும் நம்மளோட கலந்து நம்மள மாதிரியான இயல்பான கதைகளா இருக்கும். இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றப்ப இருந்த சுவாரஸ்யத்தை விட நீங்க வாசிச்சு பாருங்க, இதை விட பயங்கரமான சுவாரஸ்யத்தை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. மீண்டும் இதே போல அடுத்த சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MADURAI PANDIYA. நன்றி.